வணக்கம் மக்களே, ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த பாட்காஸ்ட் ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த பாட்காஸ்டோட Tamil தழுவலுக்காக உத்சவ் மெமரியா அவர்களின் குரலுக்கு காட்வின் ஜெஃப்ரி அவர்களும், நிவேதிதா பிரகாசம் அவர்களின் குரலுக்கு அனுபமா அவர்களும் குரல் கொடுத்துள்ளனர்.
இன்சூரன்ஸ பத்தி யோசிக்கும் போதெல்லாம் பொதுவா ஆயுள் காப்பீடு அல்லது உடல்நல காப்பீடு போன்ற அடிப்படைகளை மட்டும்தான் நினைக்கிறோம். இருந்தாலும் காப்பீட்டை பத்தி நம்ம அடிக்கடி சிந்திக்காத மேலும் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. இந்தியா முழுக்க இருக்க பரந்த அளவிலான வருமானங்கள், இருப்பிடங்கள் மற்றும் வாழ்க்கை முறைகளின் அடிப்படையில வெவ்வேறு நபர்களுக்கு மிகவும் வேறுபட்ட காப்பீட்டு தேவைகள் இருக்கு. ரெண்டாவதா, இந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதுல தொழில்நுட்பம் ஒரு தனித்துவமான பாத்திரத்தை வகிக்குதுன்னு சொல்லலாம். நாம ஒரு காப்பீட்டை வாங்கும்போது சில நேரங்கள்ல நம்ம வாங்குற தயாரிப்புகள் பில்ட் இன் இன்சூரன்ஸோட வரலாம். இது சாதாரணமான மக்களுக்கு சிக்கலை குறைக்குது. இதுல நாம முடிவெடுக்க வேண்டியதே இல்ல. ஆனா இந்த அணுகல் தன்மையோட பலன் நமக்கு கிடைக்குது. இந்த எபிசோட்ல பல நிறுவனங்கள் பயனர்களுக்கு ஏராளமான தேர்வுகளை வழங்குறது மூலமாவும், குறிப்பாக இந்தியாவின் அடுத்த அரை பில்லியனை சேர்ந்தவர்களுக்கு அவங்களோட தனிப்பட்ட தேவைகளுக்கு காப்பீட்டை தனிப்பயனாக்குவதன் மூலமாவும் எப்படி காப்பீட்டை நுகர்வோருக்கு அணுகக்கூடியதா மாத்துறாங்கன்னு பார்க்கலாம்.
The next half billion, அதாவது NHB தான் இந்த பாட்காஸ்டோட மைய பகுதியா இருக்க போகுது. இந்தியாவோட அடுத்த இன்டர்நெட் அலையை இது குறிக்குது. அதனாலதான் நெக்ஸ்ட்னு சொல்றோம். 2018ல இருந்து 2022க்குள்ள முதல் முறையா தங்களோட மொபைல் போன் வழியா இன்டர்நெட்டை பயன்படுத்தின ஒரு மக்கள் கூட்டம்னு இவங்களை குறிப்பிடுறோம்.
மக்கள் தொகை நிலைப்பாட்டிலிருந்து பார்த்தா இவங்க இந்தியாவின் வருமான விநியோகத்தின் கீழ்மட்டத்தில் இருக்கிற 60% மக்கள். இவங்க பியூட்டி சலூன், அப்புறம் மளிகை கடைகள் மாதிரி சிறு தொழில் உரிமையாளர்கள் மற்றும் நீல காலர் தொழிலாளர்களான வீட்டு பணியாளர்கள், பாதுகாவலர்கள் போன்றவங்க. இவங்க தொழில்நுட்பத்தோட ஒருங்கிணைஞ்சிட்டு வராங்க. அதோட ஆர்வமுள்ள இந்தியாவின் உழைப்பையும் லட்சியத்தையும் வெளிப்படுத்துறாங்க.
நான் நிவேதிதா, ஒரு எக்ஸ் இன்ஜினியர், இப்போ ஒரு கமேடியன் மற்றும் எழுத்தாளரா இருக்கேன்.
நான் உத்சவ். நானும் ஒரு எக்ஸ் இன்ஜினியர் தான். இப்போ ஒரு மார்க்கெட் ரிசர்ச்சர், டிராவலர், அப்புறம் பாட்காஸ்டராவும் இருக்கேன்.
நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Smartphone Nation. எப்படி அடுத்த அரை பில்லியன் மக்கள் ஆன்லைன்ல தங்களோட எதிர்காலத்தை மாத்திட்டு வராங்கன்னு பாப்போம். இன்னைக்கு எபிசோட்ல இன்சூரன்ஸ் எப்படி எல்லாருக்குமானதா மாறிடுச்சு அப்படிங்கறதையும் அண்ட் முன்ன மாதிரி இல்லாம எப்படி ரொம்ப ரிலவெண்ட் ஆச்சு அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம்.
நிவி, நீ எப்போ கடைசியா ஒரு ட்ரெயின் டிக்கெட் வாங்கின?
ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி இருக்கும். ஏன் திடீர்னு இந்த கேள்வி?
உன்னோட டிக்கெட் கூடவே நீ இன்சூரன்ஸ வாங்கினேன்னு சொன்னா நம்புவியா?
வெயிட் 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 வெயிட், ஒரு நிமிஷம். என்னது, ஃபிளைட்ஸுக்கு இருக்கிற மாதிரி தாமதமான பயணங்களுக்கு இந்தியன் ரயில்வே இப்போ காப்பீடு செலுத்துதா? ஆமா, இதுக்கு நான் எங்க பதிவு செய்யறது?
பதிவெல்லாம் வேண்டாம். IRCTCல டிக்கெட் புக் பண்ணும்போது அதோட வெறும் 35 பைசாவுக்கு இன்சூரன்ஸும் வாங்கலாம். ஆனா அங்க ஒரு கேட்ச் இருக்கு.
நிச்சயமா இருக்காதா பின்ன? 35 பைசாக்கு உங்களுக்கு இவ்வளவுதான் கிடைக்கும். சரி, அதென்ன கேட்ச்?
சரிதான், ஆனா தாமதங்களுக்கெல்லாம் நீங்க இழப்பீடு பெற மாட்டீங்க. ஆனா இறப்பு, நிரந்தர மொத்த ஊனம் மற்றும் நிரந்தர பகுதி ஊனம் இதையெல்லாம் இந்த பாலிசி கவர் பண்ணுது. இது ஒரு ரயில் விபத்துல காயமானவர்களை எடுத்து செல்வதற்கானது. மேலும் மருத்துவமனையில சேர்க்கும் செலவுகளையும் உள்ளடக்கியிருக்கு.
இது உண்மையிலேயே ஒரு கணிசமான தொகையா தான் தெரியுது. மேலும் விருப்பத்துக்கு ஈடு செய்ய இது பத்தாது அப்படின்னாலும் விபத்துக்கு அப்புறம் மருந்துகள் எல்லாம் பெறறதுக்கு குறைந்தபட்சம் இது உதவி செய்யும்ல. விபத்துன்றது கணிக்க முடியாத ஒரு விஷயம். அதனாலதான் காப்பீடு ரொம்பவே முக்கியம். ஆனாலும் இது இன்னும் எல்லாருக்குமே பரிச்சயம் இல்லாத பிரபலமற்ற ஒரு தலைப்பா தான் இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு துரதிர்ஷ்டமா எந்த நேரத்துல என்ன வேணா நடக்கலாம்னு நினைக்க சொல்லல. ஆனா பல பேருக்கு காப்பீடு பத்தி அதிகம் தெரியாது. சில தெருவுல வசிக்கிறவங்க கிட்ட காப்பீடு பத்தி பேசணும் அண்ட் அவங்க கிட்ட இருக்கான்னு கேட்டோம். அதுக்கு அவங்க சொன்ன பதில் இப்படிதான் போச்சு.
இன்சூரன்ஸ்னா என்னன்னே தெரியாது சார். ஆமா சார், இன்சூரன்ஸ கேள்விப்பட்டிருக்கேன். இந்த லைஃப் இன்சூரன்ஸ், இந்த கார் இன்சூரன்ஸ் மாதிரி தானே? எனக்கு தெரியல சார். ஆனா நான் வேலை செய்யற கம்பெனி இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்க.
இன்சூரன்ஸ்னா என்னன்னு தெரியல சார்.
ஆனா இவங்க கிட்டயே LIC பத்தி கேட்டோம்னா அவங்க பதில் அப்படியே மாறிடுச்சு.
ஆமா, LIC பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் சார். அவங்க கிட்ட நிறைய வகையான இன்சூரன்ஸ் இருக்கு.
வீரேன்குமார் ஜெய்ஸ்வால் அப்படிங்கிற ஒரு கடைக்காரர்கிட்ட நாங்க கேட்டப்போ, காப்பீடுங்கிறது பணத்தை வீணடிக்கிறதா மக்கள் நினைக்கிறாங்க, அப்புறம் அது பணம் சம்பாதிப்பதற்கான வழி இல்லைன்னு பல பேருக்கு நினைப்பு இருக்குன்னு அவர் சொன்னது பெரும்பாலான மக்கள் காப்பீடு பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கறதோட பிரதிபலிப்பா இருந்துச்சு. அண்ட் இந்த வீரன் சொல்வதை கேளுங்களேன்.
சுகாதார காப்பீட்டை பத்தி மக்கள் இப்படிதான் நினைக்கிறாங்க. நீங்க உங்களை சுத்தி பாத்தீங்கன்னா இங்க யாரும் வாகன காப்பீடு அல்லது ஆயுள் காப்பீடு தேவையில்லாதது, பயனற்றதுன்னு யோசிக்க மாட்டாங்க. மருத்துவ காப்பீடு, மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படின்னு வரும்போது மட்டும் பல அரசு மருத்துவமனைகள் இருப்பதால மக்கள் அதை பெரும்பாலும் புறக்கணிக்க தான் செய்றாங்க.
மக்கள் காப்பீடு பெறாததுக்கு பல காரணங்கள் இருக்கு. இங்க கபீர் ஒரு வணிக உரிமையாளர் எங்க கிட்ட அப்படிப்பட்ட ஒரு காரணத்தை பத்தி சொல்றாங்க, கேளுங்க.
எங்க மதத்தை பொறுத்த வரைக்கும் காப்பீடு வாங்குறதுல எல்லாம் எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. ஏன்னா எங்களுக்கு அல்லாஹ் தான் ரட்சகர். நாளைய பத்தி நாங்க கவலைப்பட்டதே இல்லை. அவரு பார்த்துப்பாருன்னு அவர் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
தனிப்பட்ட காரணங்களுக்காக ஆயுள் காப்பீடு கபீருக்கு நம்பிக்கை இல்ல அப்படின்னாலும் அவருக்கு வாகன காப்பீடு இருக்கு. அதுக்கான காரணம் அவரே சொல்றாரு, கேளுங்க.
கார் இன்சூரன்ஸ் தேர்ட் பார்ட்டி தாங்க, அண்ட் அதுக்கான கிளைமும் இல்ல.
நல்ல வேலை சாமி, என்கிட்ட இன்சூரன்ஸ் இருக்குன்னு சந்தோஷமா இருக்கு. நான் அதை ஒரு கவரேஜ்னு பாக்குற அளவுக்கு முதலீடா பார்க்கல. அப்புறம் குறிப்பா ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாருமே கட்டாயமா வச்சிருக்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன்.
இனி வர டீகேட்ல இந்தியா வேகமா வளர்ந்து வர காப்பீடு சந்தைகள்ல ஒன்னா வெளிவரத கருத்துல எடுத்துக்கிட்டு ஒரு வேளை நம்ம சரியான பாதையில போகலாம். இருந்தாலும் நிறைய குறைபாடுகள் இருக்கு. இந்தியால வாங்கப்படுற பெரும்பாலான காப்பீடும் சேமிப்பு இணைக்கப்பட்ட ஆயுள் காப்பீடு. இது எல்லாமே அதிக சேமிப்புகளை மையமா கொண்டது. அது மட்டும் இல்லாம சிறிய பாதுகாப்பு கூறுகளை மட்டுமே கொண்டது. தெளிவா சொல்லணும்னா, முதன்மை உணவு வழங்கப்படுபவரோட அகால மரணம் ஏற்பட்டுச்சுன்னா அவங்களோட குடும்பம் குறிப்பிடத்தக்க நீதி இடைவெளிக்கு ஆளாவாங்க. நாட்டுல காப்பீடு ஊடுருவல் மில்லியனத்தோட தொடக்கத்துல 2.7% இருந்து 2020ல 4.2% படிப்படியா அதிகமாயிருக்கு. குறிப்பா 2021ல ஆயுள் காப்பீடு ஊடுருவல் 3.2% இருந்துச்சு. இது வளர்ந்து வர சந்தைகளை விட 2 மடங்கு அதிகமாகவும் உலக சராசரியை விட கொஞ்சம் அதிகமாகவும் இருந்ததையும் நம்ம பார்க்கலாம்.
சுவாரஸ்யமா இருக்கு நீ அதை கொண்டு வந்தது. ஏன்னா ஒமிடியார் நெட்வொர்க் இந்தியாவோட முதலீட்டாளரான ட்ரீசா மேத்யூ இத பத்தி பேசுறாங்க. என்னன்னு கேளுங்களேன்.
நீங்க இந்தியாவோட இன்சூரன்ஸ் நிலப்பரப்ப பாத்தீங்கன்னா குறைந்த ஊடுருவல் இங்க மிகப்பெரிய பிரச்சனையாவே இருக்கு. எனவே பியூரோ ஆராய்ச்சியில சமீபத்திய ஆய்வின்படி இந்தியால சுகாதார காப்பீடு உரிமையோட நிலை குறித்து பேரழிவு தரும் மருத்துவ செலவுகளை எதிர்கொண்ட இந்திய குடும்பங்கள்ல சுமார் 74% பேருக்கு மருத்துவ காப்பீடு இல்ல அப்படின்றதும், மேலும் 80% காப்பீடு இடைத்தரகர்களால விற்கப்படுகிறதுனாலும் இந்தியால உள்ள பெரும்பாலான வாடிக்கையாளர்களால வாங்க முடியாத விரிவான சுகாதார கொள்கைகள் மாதிரி உயர் டிக்கெட் தயாரிப்புகள்ல எப்பயுமே கவனம் செலுத்தப்படுது அப்படின்னும், அண்ட் அதோட சிக்கலான தன்மை, அணுகல் மற்றும் மலிவு விலை, தயாரிப்பு மற்றும் விநியோகம் இந்த இரண்டிலுமே தொழில்நுட்பத்தால இயக்கப்படும் கண்டுபிடிப்புகளை இங்கதான் பாக்குறோம்.
நான் ட்ரீசா சொன்னதை முழுசா ஏத்துக்கிறேன். குறிப்பா சிக்கலான பிட். நம்மள பல பேர் வரி சலுகைகளுக்காக LIC பாலிசிகளை வாங்குறோம்.
முதலீடு செய்யற பணத்துல சிறந்த வருமானத்தை அளிக்கும் டாக்ஸ் சேவர், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இது போல பல சிறந்த வழிகள் இருக்கு. ஆனா கார் இன்சூரன்ஸ் போல கட்டாயமானதா இல்லாம நீங்க அதை தேர்வு செய்ய வேண்டியதில்லாம வாங்குற செலவுல செலவு காரணியாக இருக்கிறதுனாலையும் நீங்க வாங்குற தயாரிப்போட பேக்கேஜா வரும்போது காப்பீடு சிறந்ததுன்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா காப்பீடு மற்றும் அதோட பலன்களை குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அவ்வளவு ஈஸிலாம் இல்ல. அங்கதான் மூன்றாம் தரப்பு நிறுவனங்கள் செயல்படுகின்றன. இந்த நிறுவனங்களால காப்பீட்டாளர்களுக்கான மதிப்பு முன்மொழிவு விநியோகம். அவங்க தங்களோட தயாரிப்புகளை அளவுல விநியோகிக்க தொழில்நுட்ப செயல்படுத்துபவர்களை பயன்படுத்துறாங்க.
அண்ட் அது மாதிரி ஒரு சிறந்த தொழில்நுட்பம் ரிஸ்கவரி. ரிஸ்கவரியோட இணை நிறுவனர் சிரந்த் பாட்டில் தன்னோட நிறுவனம் என்ன செய்யுது அப்படிங்கறத பத்தி சொல்றாரு, கேட்போம்.
டிஜிட்டல் தொழில்நுட்பம் என்ன செய்தோ அதை செய்யறதன் மூலமாகவும் மதிப்பு சங்கிலியை இயக்குவதன் மூலமாகவும் ஃபாஸ்டர், பெட்டர், சீப்பர் தீர்வுகளை செயல்படுத்தும் வரையறையின்படி எங்கள் விநியோக கூட்டாளர்களின் மதிப்பு முன்மொழிவு என்னன்னா, ரிஸ்கவரி ஒரு ஒன் ஸ்டாப் ஷாப் ஆகும். சரியான காப்பீட்டாளர்களிட இருந்து சரியான தயாரிப்பை பெறுவதற்கும் அதற்கான தொழில்நுட்பத்தை பெறுவதற்கும் நீங்கள் விரும்பும் PMF இல்ல PCF இல்லாம சிறந்த பொருத்தத்தை பெறுவதற்கும் ரிஸ்கவரி உங்களுக்கு உதவுது. காப்பீட்டாளர்கள், பயனர்கள், தயாரிப்புகள் போன்றவற்றில் அதை அளவிடுகிறோம். எனவே நாங்கள் காப்பீட்டிற்கான ஒன் ஸ்டாப் ஷாப்.
இது ஒரு ஒன் ஸ்டாப் ஷாப்பை விட கொஞ்சம் நுணுக்கமா இருக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னாரு. ரெண்டு பிரிவுகளும் இதுல ஈடுபடுறது. முதல்ல த மெயின் ஸ்ட்ரீம் வங்கிகள் போன்ற காப்பீட்டை வாங்க கட்டுப்பாட்டாளர்களால் உரிமம் பெற்ற விநியோக பங்காளிகள். ரெண்டாவது ஆல்டர்னேட்டிவ் செக்மெண்ட், விநியோக பிராண்டுகள் அல்லது புதிய நிறுவனங்கள் அல்லது ஓலா போன்ற காப்பீட்டை மையமா கொண்டில்லாத நிறுவனம். இதோ மீண்டும் சிராந்த் என்ன சொல்றாருன்னு கேளுங்களேன்.
ஓலாவோட முக்கியமான வணிகம் மொபைலிட்டி தான். ஆனா அவங்களோட ஒவ்வொரு பயணத்தின் பின்பகுதியிலும் காப்பீட்டை சேர்க்கிறாங்க. ஒரு மாத அடிப்படையில அவங்க மில்லியன் கணக்கான பாலிசிகளை காப்பீடு செய்யறாங்க. இவை மாற்று தரப்பில் நடக்கும் விஷயங்கள் மற்றும் NBFCகள், HFC, கடன் வழங்குதல், DSAக்கள் மற்றும் BCS பின்னாடி காப்பீட்டை இணைக்கிறது, மேலும் உள்நாட்டு பணம் அனுப்புதல் மற்றும் அனைத்தையும் செய்வது மட்டும் இல்லாம இப்போது காப்பீட்டை விற்கும் திறன் அவங்க கிட்ட இருக்கு. இது மோட்டார் போன்ற முழு காப்பீட்டு தயாரிப்புகள் தொடங்குவதற்கும் பின்னர் சிக்கலான பிற தயாரிப்புகள் அவை டிஜிட்டல் மயமாக்க உதவுவதோடு அவற்றை விற்பனை செய்யறதையும் எளிதாக்கும்.
சிரந்த் மேலும் ஏன் ரிஸ்கவரி டிஸ்ட்ரிபியூஷனே ஃபோக்கஸ் பண்ணுதுன்னு சொல்றாரு, கேளுங்களேன்.
நாங்க இந்த டிஸ்ட்ரிபியூஷன் மேல அதிக கவனத்தை செலுத்தணும். அண்ட் அது மேல அதிக கவனத்தை செலுத்துறதுக்கு காரணம் அதுதான் பேஷன் ஸ்பேஸ். அண்ட் ரெண்டாவது அங்கதான் எஸ்டாப்ளிஷ்டு பிசினஸ் மாடல் இருக்கு. அதோட டிஸ்ட்ரிபியூஷன் மார்ஜின் அதிகமா இருக்கிறதுனால பல வழிகள்ல நீங்க உங்களுக்கே மானிட்டைசேஷன் பண்ணிக்கலாம். மூணாவதா உங்க மேக்ரோ பார்வையில ஊடுருவல் மற்றும் அனைத்தின் அடிப்படையில் ஊடுருவலை எப்படி குறைக்கிறது, மேலும் இந்த விகித இடைவெளியை எப்படி சமாளிக்கிறது. பாத்தீங்கன்னா காப்பீட்டு ஊடுருவலின் சராசரி இந்தியால 3.5 இருக்குது. இன்சூரன்ஸ் ஊடுருவலின் உலகளாவிய சராசரி 7க்கு அருகில இருக்குது. எனவே உலகளாவிய சராசரி காப்பீட்டு ஊடுருவல் விகிதத்துல நாம 50% அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள். அதோட உலக மக்கள் தொகையில 18% வாழும் உலகின் இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இதுதான். எனவே இது இன்னமும் எல்லாருக்கும் போய் சேராம இருக்க ஏதோ தவறு இருக்கிறதா நான் சொல்றது ரொம்பவே உண்மை. ஏன்னா இது பெரிதும் ஊடுருவிய ஒரு சந்தையாகும். மேலும் மேக்ரோ கண்ணோட்டத்துல அடுத்த 5 ஆண்டுகள்ல சந்தை இரட்டிப்பாகும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அண்ட் இதுல கோவிட் ஒரு ஆக்சிலரண்டா செயல்படுறது மூலமா காப்பீடு வளர்ச்சிக்கு பங்களிக்கும் ஒரு பெரிய காரணின்னு அவர் சொல்றாரு. பண மதிப்பிழப்போட நடவடிக்கையப்போ டிஜிட்டல் பேமெண்ட்களுக்கு என்னாச்சு? அங்க பயனர் நடத்தையே மாத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்ட மாதிரி கோவிடுக்கு பின்னணியில காப்பீடுக்கு நடந்ததும் அதேதான்.
இது எல்லாமே அர்பன் பாப்புலேஷனுக்கு ஓகே. ஆனா ரூரல் செக்டார் மக்களுக்கு என்ன பண்றது?
கவலையை விடு உத்சவ், இது வேற ஒரு தனி விளையாட்டு. கிராம் கவரோட நிறுவனர் ஜத்தின் சிங் இத பத்தி நம்ம கிட்ட பேசினாரு. ஆனா அது ஒரு சின்ன இடைவேளைக்கு அப்புறம் கேட்போம். Smartphone Nation க்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இந்தியால இருக்கிற கிராமப்புற மக்களுக்கு இன்சூரன்ஸ்னா என்னன்னு பேசிட்டு இருந்தோம். இத பத்தின சில நுண்ணறிவு பெற கிராமப்புற இந்தியாவுக்கான காப்பீடு தயாரிப்பு, வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த விநியோகத்துல கவனம் செலுத்தும் ஒரு கூட்டு காப்பீடு தரக்கு நிறுவனமான கிராம் கவரோட நிறுவனர் ஜத்தின் சிங் என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
இது சாத்தியமற்றது, ரொம்பவே கஷ்டம். இந்த வளைவு ரொம்ப செங்குத்தானது. கிராமப்புற இந்தியா ஒரு வித்தியாசமான நாடு. வருமான அளவுகள் மிகவும் குறைவா இருக்கிற இடம். எதிர்பார்ப்புகள் மற்றும் சர்ப்ளஸ் உருவாக்கப்படும் விதம் மிகவும் வித்தியாசமானது. நகர்ப்புற இந்தியாவுல நீங்க ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சூழலுக்கு செல்லும் போது நீங்க ஜிஎஸ்டியை செலுத்த தொடங்கி வருமான வரி செலுத்த தொடங்கும் போது நீங்க காப்பீடு எடுப்பீங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஆனா நீங்க எடுக்கும் முதல் காப்பீடு கார் காப்பீடு தான். ஏன்னா நீங்க கார் வச்சிருக்கிறதுனால. அண்ட் அதோட நீங்க ஆயில் காப்பீட்டை எடுக்க தொடங்குவீங்க. அப்புறம் நாம எல்லாருமே உடல்நல காப்பீடு வச்சிருப்போம். ஏன்னா நாம வெள்ளை காலர் வேலைகளை செய்யறவங்க. மேலும் மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கான சிறந்த வழி காப்பீடுன்னு நம்புறவங்க. ஆனா நாம கிராமப்புற இந்தியாவுக்கு வரும்போது அதுல பெரும்பாலும் சுய தொழில் செய்யறவங்க மற்றும் காப்பீடு என்பது அவங்க விரும்பாத ஒண்ணு.
எங்க ஸ்ட்ரீட் இன்டர்வியூஸ் அப்போ நாங்க அந்த மாதிரியே பார்த்தோம். பெரும்பாலான மக்கள் ஆயுள் காப்பீட்டை மட்டுமே வச்சிருந்தாங்க. அது ஒரு ஸ்ட்ராங் ஏஜென்ட் நெட்வொர்க் காரணமா மட்டுமே விநியோகிக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. காப்பீடுங்கிறது எல்ஐசிக்கு இணையானது. நகர்ப்புற ஏழை ஆயுள் காப்பீட்டை விற்க முயற்சித்த அனுபவத்தை பத்தி ஜத்தின் என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
நான் முதல் முதல்ல நகர்ப்புற ஏழைகளுக்கு ஆயுள் காப்பீட்டை விற்க போய் அதை பத்தின கருத்தை அவங்களுக்கு விளக்கிய போது, நான் வாழும்போது, அதாவது நான் உயிரோடு இருக்கும்போது இந்த பணத்தை எப்படி பெறுவது அப்படின்றது தான் அவங்களோட முழு கேள்வியா இருந்துச்சு.
இது மாதிரி நடக்க முக்கியமான காரணம், காப்பீடு ஒரு புஷ் ப்ராடக்ட் அண்ட் லோன்ஸ் ஒரு புல் ப்ராடக்ட். ஆனா அரசு வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் கட்டாயமாக்கிருச்சு. இருசக்கர வாகனம், டிராக்டர் வாங்கினா காப்பீடு செய்யணும். இதே மாதிரி பிரதான் மந்திரி ஃபாசல் பீமா யோஜனா இன்னைக்கு விவசாயத்துக்கு காலநில ஆபத்து அப்புறம் பயிர் காப்பீட்டு திட்டங்கள்ல சேர்றதுக்கு நிறைய மக்கள் ஊக்குவிக்கும் காரணத்தினால இது பயனுள்ளதா இருக்கு. சில மாநிலங்கள் இது கட்டாயம். செயல்பாட்டோட கடைசி படி நம்பிக்கை. அத பத்தி ஜத்தின் என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
அவங்க உங்களை நம்புறாங்க. நீங்க அவங்களோட கிளைம்ஸ் மூலம் வேலை செஞ்சிருக்கீங்க. நீங்க ஏன் இந்த ஆயுள் காப்பீட்டு கொள்கையை எடுக்கக்கூடாது? நாம இப்போது டியூரபிள் ஏரியாஸ்ல விடுபட்ட நடுத்தர ஒரு ஹெல்தி அன்யூட்டி உருவாக்குறோம். உண்மையில கிராமப்புற மக்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் இந்த மருத்துவமனைகளோட நெட்வொர்க்.
ஒரு ஏஜென்ட் நெட்வொர்க்கோட ஒத்துழைக்கிறது மூலமா இந்த நம்பிக்கையை கட்டி எழுப்புறதுக்கு கிராம் கவர் எடுக்கும் வழி என்ன, அப்புறம் அவங்க அதை எப்படி செய்யறாங்க அப்படிங்கறத கேட்போம் வாங்க.
எங்க கிட்ட ஏஜென்ட் நெட்வொர்க் இருக்கு. அதனால என்னை பொறுத்தவரை முகவருக்கும் நெட்வொர்க்குக்கும் உண்டான தொடர்பு ரொம்பவே முக்கியமானது. என்னோட முகவர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துபவர், நுகர்வோர் இல்ல. அதனால முகவர் அவங்களுக்கு கத்து கொடுத்து பிரீமியத்தை அறுவடை செய்கிறார், கிளைம்ஸ் மூலம் வேலை செய்யறார்.
அடுத்த அரை பில்லியனை மையமா கொண்ட இம்பாக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீட்டு நிறுவனமான ஒமிடியார் நெட்வொர்க் இந்தியாவை சேர்ந்த முதலீட்டாளர் அமோல் வராங்கே அவர் ஏன் கிராம் கவர்ல முதலீடு செஞ்சாருன்னு கேட்போம் வாங்க.
அரசாங்க திட்டங்களுக்கு கூடுதலாக வடிவமைக்கப்பட்ட இன்சூரன்ஸ் தேவைப்படும். சிறப்பாக பயிர்கள் இருக்கு, அது இயற்கையால விவசாய சமூகத்தை உள்ளடக்கும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனா குறிப்பிட்ட பயிர்களுக்கு தனி பயன் இருக்க முடியாது. பழங்கள், காய்கறிகள் இது எல்லாத்தையும் சொல்லலாம். அதுக்கு உங்களுக்கு சிறப்பு வகையான தனித்தனியான காப்பீடுகள் தேவை. வானிலை காப்பீடு, இல்ல வேற ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா அதுக்குன்னு சிறப்பு காப்பீடு, இப்படி எல்லாம் வச்சுக்கலாம். இதனால கிராமிய காப்பீட்டோட பின்னணியில ஒரு பெரிய யோசனை உருவாகுது. அரசாங்க திட்டங்களோட அடிப்படையில அவங்களோட தேவைகள் போதுமான அளவு பூர்த்தி செய்யப்படாத அளவுக்கு இந்த சிறு மற்றும் குறு விவசாயிகளை நிறுவனம் அங்க சென்று சந்தித்து அவங்களுக்கு இந்த காப்பீட்டை வழங்குறதுல உறுதுணையா இருக்கு.
இது எங்க முதலீட்டு நிறுவனத்தோட ஆய்வறிக்கையாவும் இருந்தது. அதுக்கு பின்னாடி இந்த நிறுவனம் பன்மடங்கு வளர்ச்சி அடைஞ்சதை பார்த்தோம். நான் முன்னாடி சொன்னது போல நிறுவனம் 5 மில்லியன் மற்றும் இறுதி நுகர்வோருக்கு காப்பீட்டையும் வழங்கியிருக்கு. இது ஒரு பெரிய மைல்கல், ஒரு சாதிப்புன்னு தான் சொல்லணும். இவங்கள பெரும்பாலான பயனாளிகள் முதல் முறையாக இதை பயன்படுத்துறவங்க. பயிர் காப்பீடு, தங்க குடும்பத்தோட பாதுகாப்பான உடல்நல காப்பீடு, இன்னும் பல காப்பீட்டு திட்டங்களை வாங்கினாங்க.
முடிவுல இந்தியால காப்பீடு ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சி மற்றும் பரிணாமத்தை பார்த்திருக்கு. காப்பீடு செய்யப்பட்ட நபர்களோட புள்ளி விவரங்கள் நேர்மையான போக்கை குறிக்குது. மக்கள் தொகையில பின்தங்கிய பின்வினரை சென்று அடையிறதுல நிறைய சவால்கள் இருந்தப்பவும் இந்தியா தன்னோட முன்னேற்ற பயணத்துல முன்னேறி மில்லியன் கணக்கானவங்களுக்கு பாதுகாப்பான மற்றும் பாதுகாப்பான எதிர்காலத்தை உறுதி அளிக்குதுன்றதுதான் நிதர்சனமான உண்மை.
ஸ்மார்ட் போன் நேஷனுக்கு டியூன் செய்தமைக்கு நன்றி. நான் உங்கள் உத்சவ்.
அப்புறம் நான் உங்க நிவேதிதா. இதுதான் உங்க Smartphone Nation. அடுத்த அரை பில்லியன் மக்கள் தங்களோட எதிர்காலத்தை அதுவும் ஆன்லைன்ல எப்படி வடிவமைக்கிறாங்க அப்படின்றத பத்தின ஒரு வித்தியாசமான பார்வை கொண்ட பாட்காஸ்ட்.
இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Smartphone Nation யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ரேட்டிங் மற்றும் ரிவ்யூஸை ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் பாட்காஸ்ட்னு மட்டும் இல்லாம நீங்க கேட்கிற எல்லா ஆடியோ தளத்திலையும் மறக்காம பதிவிடுங்க. அண்ட் மேலும் இந்த ஷோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இது பெரிய ஊக்கமா இருக்கும். Smartphone Nation நீங்க பிரத்யேகமா IVM podcast ஆப்லயும் இல்ல உங்களுக்கு பிடிச்ச எல்லா ஆடியோ தளங்களையும் கேளுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த பாட்காஸ்ட நீங்க ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்திலும் கேட்கலாம். முக்கியமா இந்த சீசன் வெளிவர உதவன ஒமிடியார் நெட்வொர்க் இந்தியாவுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லி ஆகணும். இந்தியாவோட அடுத்த அரை பில்லியன் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த துணிச்சலான எதிர்நோக்குடன் செயல்படும் ஆண்டர்பிரனர்ஸோட எப்படி ONI ஒன்றிணைந்து செயல்படுகிறது அப்படின்றத தெரிந்து கொள்ள omidyarnetwork.in பார்வையிடுங்க. மேலும் இந்த ஷோவை பத்தின உங்களோட விமர்சனங்களை நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துக்கணும்னா நம்ம ஹோஸ்ட்ஸ நீங்க ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணலாம். YVTravel42 அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில உற்சவ் மெமரி அவர்களையும், niv.prakasam அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில நிவேதிதா பிரகாசம் அவர்களையும், மேலும் @IVMpodcast அப்படின்ற இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அல்லது ட்விட்டர் பக்கத்துல எங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம்.